ஒடியங்க ஒடியங்க. சின்ன வாண்டா உள்ளாத்துக்கு போட்டேன், வெளில வந்துச்சா என்னன்னு தெரில. ஒடியங்கடியே பா. எல்லாரும் காலை மேய்ச்சலுக்கு போகிறாங்க. பா. செகப்பாட்டு பிள்ளை வந்து உள்ளார கத்திக்கிட்டு இருக்காங்க அம்மா மேய்ச்சலுக்கு போகிறதும். வாங்க வாங்க, நான் பார்த்துக்கிறேன் வாங்க. அங்கே எங்கடா களைக்குடிக்கு போகிறோன்னா? மழை பெஞ்சத்துல எல்லாம் இந்த தீவனம் பிடிக்கிறப்ப இருக்குது, களைக்குடியை தேடி போகிறாங்க. என் தாலாட்டு தங்கம் அங்கே போங்கடியே, போங்க. மேய்ச்சிட்டு வந்துட்டீங்களா போங்க. போம்மா ஐலோடியா ஓடு போடு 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 எல்லாம் போ. ஆ எல்லாம் காலை மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதெல்லாம் வந்து மேய்ச்சல் பிடிக்கல, அதனால் சீக்கிரம் வந்தாச்சு. ஏன்னா நைட்டு வந்து மழை பெஞ்சிருந்துச்சு, அதனால் வந்து பசு தீவனம் பிடிக்கல. இப்போ வந்து உலர் தீவனம் வந்து தேவைப்படுது உடம்புக்கு. மொறு மொறுன்னு இருக்கிற தீவனம் வந்து தேவைப்படுது. கடலக்குடியை தான் வந்து எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்பயும் வந்து நம்ம கடலைக்கொடி வந்து ஒரு கட்டு போட்டு விட்ருவோம். மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் சாயந்தரம் மேய்ச்சல் போகிற வரைக்கும் வந்து கடலைக்கொடியை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு இருப்பானுங்க. ஆட்டுக்குட்டியெல்லாம் விட்டு விடலாம். மணி வந்து ரெண்டு இருபது ஆயிடுச்சு. ஏண்டி தங்கம் என்னடி நேற்று என்னை பார்த்ததும் அவ்வளோ கத்தப்பா. ஊர்லேருந்து வந்ததும் இவங்க வந்து அப்போ ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோ சத்தம். கொட்டாயெல்லாம் கண்ணாமண்ணான்னு இருக்கு. மணிமேகலையை வர சொல்லியிருக்கோம். காலையில் அவங்க வேறு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேராக வரணும்னு சொன்னாங்க. வாங்க கொஞ்சம் சீக்கிரமே முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா சாயந்தரம் ஆனால் கொஞ்சம் மழை வந்துட்டுருக்கு இப்போல்லாம். என் காலைக்குட்டி தங்கம் என்ன பண்ணுது? ஏண்டி தங்கம்? ம் என் தங்கம்ல இன்னொருடி என்னம்மா? அவங்க வரத்துக்காட்டி நம்ம திறந்து விட்டு ஊட்ட விட்டு உள்ளார போடணும். தண்ணி வச்சோம், குண்டானில் மட்டும் வச்சேன், இன்னும் தண்ணி போடலை பாட்டிலில். என்னம்மா ஓடி வாங்க ஓடி வாங்கடி ஓடி வாங்கடி, ஓடியாந்துருங்க ஓடியாந்துருங்க ஓடியாந்துருங்க. நெத்தி வேலைக்கு ஆகுனா உள்ளார போயிடணும். இங்கே வாம்மா அங்கே வாம்மா, அவனுக்கு வச்சு தண்ணியை குடிக்காத. இங்கே போ இங்கே போ. ஐயோ போச்சு புள்ள போச்சு. போம்மா வெளில போம்மா வெளில போம்மா. எத்தனை பேர் அவன்கிட்ட வந்து விட்றீங்க? இங்கே போம்மா வெளில போம்மா, வெளில போ வெளில போ வெளில போ. நான் கேட்ட சாத்திட்டு போகிறேன் போ. அடிச்சிடுவேன் வெளில போ போ வெளில வெளில ஓடு வெளில ஓடு போங்க. இல்லை இல்லை முட்டாத முட்டாத கொம்பே அடிச்சிருவேன். எங்கடி அலாட்டு இப்போ மேலே வருது இல்லை?
இறங்கு இறங்கு, கீழே இறங்குங்க. வாங்க வாங்க, கீழே இறங்க முடியுங்க. அம்மா கீழே இருக்கு, வாட்டி தங்க. போங்க போங்க. இப்போ எல்லாம் தண்ணி கிளம்புதுறாங்க. ஊட்டுறதை விட இப்போ தண்ணி தேவை. போங்க, கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க. வா, ஓடி வா, ஓடி வா, ஓடியாங்கடி ஓடியாங்கடி. ம் நீங்கள் ஓடி இறங்க தருங்க. ம் அவங்கவுங்க அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சி போகிறது காட்டிக்கும் இங்கே நம்ம அலாட்டோட பிள்ளைய இந்த வேலியவே சாட்சி வச்சுருக்கானுங்க. ஏண்டி தங்கம், என் சின்ன பிள்ளை என்ன இறங்குவியா? ம் வாங்க, அம்மா இறக்கி வரணும். வாங்க. உங்க அம்மா இந்தா இந்தா ஏந்திரி வருங்க. ஏன் உன் அம்மா எங்க? அழகி எங்க? ஏண்டி நீ உன்னை இப்போ தாண்டி தூக்கி உள்ளார போட்டேன். ம் ம் இந்தாங்க அழகியே, உன்னை இப்போ தாண்டா தூக்கி உள்ளார போட்டேன், அதெல்லாம் அம்மா வரல. எல்லாரும் ஊட்டிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இன்னொரு இருபது நிமிஷம் கழிச்சு வந்து தூக்கி உள்ளார போட்டுக்கலாம். அவங்க கூட்டுறதுக்கு வந்துடுவாங்க, அதனால தான் வந்து ஊட்ட விட்டாச்சு. ஊட்டுங்கண்டி தங்கம், அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன், வந்து தண்ணி போட்டு விட்றேன். ஏன்னா கூட்டத்துக்கு வந்துட்டாங்கன்னா அப்போ வந்து கீழே விட முடியாது நம்மளால், அதனால தான். அடை தீவனம்லாம் ஊறுது, அள்ளி வைக்கணும். நான் தங்கம் இல்லை, உன்னை தங்கக்குட்டி, அண்ணடி தங்கம் தண்ணி வேணுமாடி? வரேன் வரேன் இருங்க. நம்ம சாப்பாடு இப்போ தான் சாதம்லாம் வடிச்சிருக்கோம். எல்லாம் இப்போ பாலை விட தண்ணி தான் முக்கியமாக தர்றாங்க. எங்கே போச்சு அழகி? அங்கே படுத்துக்கிட்டே பார்க்குது பாருங்க குரு குருன்னு இவனை. அழகியே இங்கே வா, புள்ள கூப்பிடுதுல, இங்கே வா. கொட்டாவில் படுத்துருக்குது பாருங்க, இங்கே வாங்க. அலாட்டு புள்ள சண்டை போடுறானோ. கூப்பிடுதுல்ல பிள்ளை, அங்கே வா. அவனை இப்போ தான் தூக்கி நான் உள்ளார போட்டோம். ஒரு தண்ணி வைக்க வந்தேன்னா ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும், அதனால தான் அவங்க ஊட்ட விடுறதுக்கு வரல. விளாடுங்கடி விளாடுங்கடி, வரேன். ம் ம் ஊட்டுங்க போய். தண்ணிக்கு பாருங்கள், எல்லாம் அலமோதிட்டு ஓடியான்ட்டாங்க, குண்டாலேயே குடிக்கிறாங்க. நம்ம பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், போட்டு விடலாம். ஆ
ஆசை பிடிச்சி போய் நடுவுக்கு கொடுத்தோன்னு விடாம ஓட்டுங்க ஐயா.
ஆ ஆ
ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் நைட் வரைக்கும் இருந்து பார்த்தா ஆயா ஃபோன் பண்ணேன், சரி இருக்கட்டுமான்ட்டு தான் ஓட்டாயா.
நான் தான் செவ்வாய்க்கிழமை வாங்கன்னு சொல்லியிருந்தேனே.
சொன்னீங்க தான்.
ம்
சரி வேற வேற வாங்கலையா என்னன்னு தெரியலன்ட்டு தான் ஓட்டுங்க.
ம் ம்
இப்போ அங்கேருந்து டெம்போவில் தான் வந்தப்போ வந்து இருக்கிற இறங்கிட்டேங்க.
சரி சரி சரி.
என்ன வேலை செய்ய இதை கூட்டிகிட்டு போனேங்க.
ஆ அது தீவன குண்டான விலைக்கு வைங்க, அவங்க அள்ளி வச்சுட்டு ஆடு ஓட்டி போயிடுவாங்க.
ஆ நான் விளக்குறாயா. சரி சரிங்க.
அதுக்கப்புறம் நீங்கள்
இருறா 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 இல்லை விட்றா.
நம்ம ரெண்டு நாள் ஊருக்கு போனது இவங்களுக்கு வந்து நிறைய வேலை இருந்திருக்கும். ஏன்னா ரெண்டு பேராலேயே சமாளிக்க முடியாது. இவங்க ஒண்டியும் ரெண்டு நாள் வந்து சமாளித்தது பெரிய விஷயந்தான். ரெண்டு நாளும் ஆட்டுக்குட்டிக்கெலாம் வந்து தண்ணி வந்து போட்டு விட்ருக்காங்க, புண்ணாக்கு தண்ணி. நேற்று நான் வந்ததுமே எல்லா வேலையும் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேய்க்கிறது ஒண்டி தான் நம்ம மற்றபடி டியூட்டியை வந்து நம்ம ஆரம்பித்தாச்சு. நேற்று காலையிலே ஃபோன் அடிச்சிட்டாங்க, அப்பா காலையிலே கொஞ்சம் கிளம்பி வந்துடுப்பா, என்னால் முடிய மாட்டேங்குதுப்பா அப்படின்னாங்க. அதுமாரி காலையிலே கிளம்புனோம். ஆனால் அப்படி இப்படின்னு கிளம்பி கிளம்பி வரத்துக்கு மணி வந்து ஒன்றரை ஆயிடுச்சு வீட்டுக்கு வர. மத்தியானமாக தான் வந்து சேர்ந்தோம். வந்ததுக்கப்புறம் நம்ம தீவனம்லாம் அள்ளி வச்சோம். அதெல்லாம் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். ஒரு ஆள் சமாளிக்கங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதை போய் மேய்ச்சிட்டு வரணும், ஆட்டுக்குட்டியை ஊட்ட விடணும், தண்ணி கொடுக்கணும், ஆட்டுக்குட்டிக்கு தழை கட்டணும். இல்லை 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 அடர் தீவனம் ஊற வைக்க, குண்டாங்கழுவ, அள்ளி வைக்க, புண்ணாக்கு தண்ணி கரைச்சி ஊற்ற செம வேலை இருக்கும். ஆட்டுக்குட்டிக்கு வந்து புண்ணாக்கு தண்ணி போடணுங்கிறதுனாலே வந்து நம்ம சாதம் வடிப்போம். சாதம் வந்து கொஞ்சமாக அரிசியை போட்டு நிறைய தண்ணி எடுத்து ஊற்றி, ஏன்னா கஞ்சி தண்ணி தேவைப்படணுங்கிறதுனால நிறைய தண்ணி எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் வடிகட்டி அதுக்கப்புறம் வந்து நம்ம போட்டு விடணும். அதுவும் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வேலை. குட்டி போட்டுச்சுனாலே நம்ம வந்து பால் ஊட்டுங்களேன்னு அப்படின்னு திறந்து விட்டேன். எதுவுமே வந்து பால் ஊட்டுறதுக்கு போகல. ஃபஸ்ட்டு வந்து தண்ணிக்கு தான் அலையுதுங்க. அப்புறம் தண்ணியை குடிச்சிட்டு தான் போயிட்டு அடுத்தது வந்து பாலை குடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து பிடிச்சி போச்சு. ரெண்டு நாள் வந்து பார்க்காம இருந்ததே ஆடு குட்டிங்கெல்லாம் என்னமோ வளர்ந்துட்டானுங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. எல்லாம் வந்து அவங்க நல்லா தண்ணியெலாம் போட்டு சப்போர்ட்டாக தான் வச்சுருந்துருக்காங்க. பரவாயில்ல, நான் இல்லாமல் எங்கே இழைச்சி போயிடுமோன்ற ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்துச்சு ஊருக்கு போயிருந்தாலும். பரவாயில்ல, நல்லா இருக்கானுங்க. இருடா, அவன் குடிச்சிட்டு தருவான்.
கீழே கருப்பாடு இருக்கு இல்லையா, அதுக்கெலாம் வந்து தண்ணி போட்டு விட்டாச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ
அது வயிறெலாம் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாரும் தானாகவே வராங்க தண்ணி குடிக்கிறதுக்கு ஆவலாக. வால்லாம் டங்கு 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 டங்குன்னு ஆடுது. பால் டப்பா ஒரு நாலஞ்சு வாங்கிட்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
வரேன் வரேன்.
கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஊற்றிட்டு போடுறதுக்கு அப்படின்னு. அவங்க வந்து வாங்கிட்டு வரவே இல்லை. நம்ம ரெண்டு வச்சுருந்தோம், அதில் ஒன்று வந்து நாய் தூக்கிட்டு போயிடுச்சு. ஒன்று மட்டும்தான் இருக்குது. அதை ஒன்று மட்டும்தான் வச்சு போட்டுட்ருக்கோம். இதுவே ஒரு நாலஞ்சு டப்பாவாக இருந்தால் நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டாக வந்து கட கட கடன்னு கொடுத்துடலாம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி கண்டிப்பாக போயிட்டு வாங்கிட்டு வர சொல்லணும்.
இப்போ நம்மளோட ஆட்டுக்குட்டிக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சிட்டோம் இல்லையா, நம்ம ஊருக்கு போயிருந்தப்ப ஃபஸ்ட் டைம் வாங்கின ஆடு வந்து இவங்க வீட்டில் தான் வாங்கினோம் அப்படின்ட்டு. நம்ம ஆட்டுக்குட்டிக்கும் அவங்க ஆட்டுக்குட்டிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை பாருங்கள். அவங்க ஆட்டுக்குட்டி வந்து ஒன்றரைலேருந்து ரெண்டு மாதம் தாண்டிச்சாயி அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் போட்டு இன்னும் ஒரு மாதம் முழுசாக முடியல. அவன் அந்த ஆட்டுக்குட்டியை விட நம்ம ஆட்டுக்குட்டி வந்து வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்கானுங்க. அவங்கவுங்க வளர்க்குறத பொறுத்து தான் ஆடோட சைஸ் வந்து கடை கடன்னு வளருது. விவசாய புரட்சிங்கிற ஐடியிலேருந்து வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் அவங்க. அக்கா அவங்க அம்மாவோட ஊர் வீடெல்லாம் காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த வீடியோ போட்டிருக்கோம்ப்பா. அதுக்கிடையில் வந்து நம்ம வீடியோ கொடுக்கல. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடை காமிச்சிருக்கோம், எங்கே ஆடு வாங்கணுங்கிறதையும் சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே ஆடு வாங்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறோம். போய் பாருங்கள். ஊரோட பேரையும் கண்டிப்பாக சொல்லியிருக்கிறேன். நம்ம எல்லா ஆட்டுக்குட்டிக்குமே வந்து தண்ணி போட்டு விட்டாச்சு. ஒரு ஆட்டுக்குட்டி கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்துக்கும் போட்டு விட்டுட்டேன். இவங்க வந்து தாலாட்டோட புள்ள. நம்ம தாமரைக்குட்டி வந்து தண்ணிக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா நெத்தி வெள்ளை குடிச்சிட்ருக்கிறது நம்ம தாலாட்டு பிள்ளையோட புள்ள. இவனுக்கு தான் இவன் தான் வந்து குடிச்சிட்டு இருக்கவன் தான் வந்து காலையில் போட்டான் அஞ்சரை மணிக்கு. இதுக்கு தான் வந்து நம்ம தாமரைக்குட்டி அப்படின்னு பேர் வைக்கணும்னு ஆசை. ஆனால் அது வந்து சைடோட பிள்ளைக்கு அமைஞ்சு போச்சு. இதை வந்து ரஞ்சித் தம்பி சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து தப்பாக சொல்லிக்கிட்டோம். பரவாயில்ல, வச்சது வச்சதாகவே இருக்கட்டும். அவனுக்கே வந்து தாமரைக்குட்டின்னு பேர் வச்சாச்சு. நாளைக்கு வர வீடியோவில் வந்து நம்ம ஆட்டுக்கு ஆட்டுக்குட்டிக்கு ரெண்டுத்துக்குமே வந்து பேன் மருந்து வச்சு விட போகிறோம். ஆட்டுக்கெல்லாம் வந்து பேன் இருக்குது. பேன் இருந்தாலே ஒன்றோட ஒன்று முட்டிப்பாங்க. கீரி பூச்சி பேன் ரெண்டுமே இருந்துச்சுன்னா ஆடுங்க தேவையில்லாமல் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்குங்க. அதனால் வந்து நம்ம நாளைக்கு பேன் மருந்து வச்சு விட போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்காதவங்க தான் வந்து நீங்கள் என்ன தண்ணி கொடுக்குறீங்க, என்ன தீவனம் வைக்கிறீங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருக்க வீடியோவில் வந்து கமெண்டில் வந்து கேட்குறாங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமும் நம்ம சொல்லியிருப்போம். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து எத்தனை கெடா குட்டி இருக்குது, எத்தனை பொட்டை குட்டி இருக்குங்கிற வீடியோவும் கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். அதையும் பாருங்கள். வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு நிறைய விஷயத்தை வந்து வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. மணிமேகலையும் வந்துட்டாங்க கொட்டா கூட்டுறதுக்கு. இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் வந்து கொட்டாயில் இருக்கானுங்க. அவனுங்களுக்கும் தண்ணியை கொடுத்து உள்ளார போட்டாச்சுன்னா தண்ணி கொடுக்குற வேலை வந்து முடிஞ்சிச்சு. நம்ம மயிலோட பிள்ளை சுகமாக படுத்துட்டாங்க. தண்ணி வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. ஆளுக்கு அரை பாட்டில் தான் வரும் போல இருக்குது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பந்திக்கு முந்திக்கணும்னு. அதுமாரி முந்தி வந்தவனுங்களுக்குலாம் வந்து ஒரு ஒரு பாட்டில் வந்து ஃபுல்லாக போட்டு விட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தான் இருக்குது. இவனுங்களுக்குலாம் அரை அரை பாட்டில் தான் வந்து போட்டு விடலாம். இதுக்கப்புறம் வெறும் புண்ணாக்கு தண்ணி தான் இருக்குது. அதுதான் கரைச்சிட்டு வந்து கொடுக்கலாம். ஓகேப்பா, நம்ம நாளைக்கு வர வீடியோவில் நிறைய விஷயத்தை வந்து பார்க்கலாம், பேசலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.
நம்ம தண்ணியெல்லாம் கொடுத்து உள்ளார போட்டாச்சுப்பா. யாடா அவன் அப்படி கத்துறவன்? இப்போதானே தூக்கி உள்ளார போட்டேன். நம்ம அழகியோட புள்ள, அழகியோட புள்ள இல்லை, கொம்போட புள்ள. நம்ம இன்னும் தழை கட்டி விடல. குண்டானில் வந்து தண்ணி வச்சுருக்கோம், அதையும் குடிச்சுப்பானுங்க. எல்லாம் வயிறு ஃபுல்லானதும் எல்லாம் படுக்கையை போட்டாங்க பாருங்க. இங்கே கொஞ்சம் பேர் எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம அலமேலுங்க அம்மா படுத்திருக்காங்க. நம்ம அலமேலு அம்மா அங்கே படுத்திருக்காங்க. அதை கொஞ்சம் பேர் எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து காற்று வாங்கிட்டதுனால தான் காற்று வருதும், அதனால தான் ஓரமாக படுத்திருக்காங்க. படுத்துங்காட்டி உப்பு சாப்பிட்றாரு பாருங்க. அப்பாடா.